பறிக்காதே, பறிக்காதே, பழங்குடியின சொத்தை பறிக்காதே, பழங்குடியின சொத்தை பறிக்காதே, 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 எங்கள் வீட்டை எல்லாம் பறிக்காதே, கொடுத்த பட்டாவை பறிக்காதே, இடிக்காதே, இடிக்காதே, எங்கள் வீட்டை எல்லாம் இடிக்காதே. நான் வழங்கிடு, வழங்கிடு, நஷ்ட ஈடு வழங்கிடு. புறவழி சாலைக்காக, புறவழி சாலைக்காக இடிக்கப்பட்ட வீட்டிற்கு, இடிக்கப்பட்ட வீட்டிற்கு இழப்பீடு கொடு, இழப்பீடு கொடு, இழப்பீடு கொடு, இழப்பீடு கொடு. இருக்கின்ற ஒரு இடத்தை, இருக்கின்ற ஒரு இடத்தை பறிக்காதே, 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 பறிக்காதே. மாவட்ட ஆட்சி நிர்வாகம், மாவட்ட ஆட்சி நிர்வாகம் கண்டுக்கல, கண்டுக்கல, எங்கள் கோரிக்கையை கண்டுக்கல. பேசி பார்த்தோம், மனு தரேன்னு மாற்று இடம் தரேன்னு சொன்னீங்க, பட்டா தரேன்னு சொன்னீங்களே, இடிச்ச வீட்டுக்கு மாற்று வீடு தரேன்னு சொன்னீங்களே. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, ஏன் ஏமா கோரிக்கை நிறைவேற்றும் வரை, கோரிக்கை நிறைவேற்றும் வரை தொடரும், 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 தொடரும். எங்கள் போராட்டம் தொடரும், எங்கள் போராட்டம் தொடரும். படிக்காத மக்களை, படிக்காத மக்களின் வீட்டை பறிப்பது நஷ்ட ஈடு வழங்கினாயா? அருகாமையில் உள்ள, அருகாமையில் உள்ள மாற்று சமூகத்திற்கு, மாற்று சமூகத்திற்கு நஷ்ட ஈடு கொடுத்தாயே, நஷ்ட ஈடு கொடுத்தாயே. இந்த பழங்குடி மக்கள் என்ன செஞ்சது, என்ன செஞ்சது, என்ன செஞ்சது? பழங்குடி மக்கள் என்ன செஞ்சது? படிக்கவில்லை என்றால் ஏமாற்றுவீர்களா? படிப்பறிவில்லை என்றால் ஏமாற்றுவீர்களா? விடமாட்டோம், விடமாட்டோம். எங்கள் சொத்தை நாங்கள் திரும்ப பெறும் வரை விடமாட்டோம். எங்கள் சொத்தை திரும்ப பெறும் வரை விடமாட்டோம். தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே.
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, எங்கள் கோரிக்கையை நிறைவேற்று. மாவட்ட நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை, எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை. ஆகவே தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, உடனடியாக இடிக்கப்பட்ட வீட்டிற்கு, எங்கள் சொந்த வீட்டுக்கு பட்டா கொடு, பட்டா கொடு. இடித்த வீட்டுக்கு பதிலாக மாற்று வீடு கொடு. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. ஏமாந்தது போதும், ஏமாந்தது போதும், ஏமாந்தது போதும், ஏமாந்தது போதும். இனியும் ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். எங்கள் வீடு எங்கள் சொத்து, அதை இடிக்க நீ யாரு? எங்கள் வீடு எங்கள் சொத்து, அதை இடிக்க நீ யாரு? எங்கள் சொத்து எங்கள் வீடு, எங்கள் பட்டா எங்கள் வீடு, எங்கள் பட்டா எங்கள் வீடு. என் வீட்டை இடிக்க நீ யார்? என் வீட்டை இடிக்க நீ யார்? காப்பாற்று, காப்பாற்று. தமிழக முதலமைச்சர் அவர்களே, காப்பாற்று, காப்பாற்று. தமிழக முதலமைச்சரே, தமிழக முதலமைச்சரே, பழங்குடியின மக்களை காப்பாற்று. பழங்குடி நரிக்குறவ மக்களை காப்பாற்று. பழங்குடி நரிக்குறவ மக்களை காப்பாற்று. வாழ வீடு, வாழ வீடு, வாழ வீடு, வாழ வீடு. வீட்டை கொடுத்து வாழ வீடு, வீட்டை கொடுத்து வாழ வீடு. எங்கள் வீடு எங்கள் சொத்து. பறித்தது ஏன், பறித்தது ஏன்? எந்த ஒரு நஷ்ட ஈடும் கொடுக்காமல் ரோடு போட்டது ஏன்? ரோடு போட்டது ஏன்? ரோடு போட்டது ஏன்? ரோடு போட்டது ஏன்? ஒன்பது வீட்டை இடித்தாயே, ஒன்பது வீட்டை இடித்தாயே, மாற்று இடம் ஏன் தரல? நஷ்ட ஈடு ஏன் தரல? உங்கள் வீட்டை இடித்தால் நீங்கள் சும்மா இருப்பீர்களா? உங்கள் வீட்டை இடித்தால் நீங்கள் சும்மா இருப்பீர்களா? மாநில அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, உடனடியாக நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு.
ஆதிவாசிகளை வாழ விடு. ஆதிவாசிகளுக்கு கொடுத்த கொடுக்கப்பட்ட இடத்தை மீட்டுக் கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வீடை இடித்தது தவறு. வீட்டுக்கு பதிலிடம் கொடு, வீட்டுக்கு பதிலிடம் கொடு. ஆதிவாசி, ஆதிவாசி, வெல்க வெல்க ஆதிவாசி, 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 வெல்க ஆதிவாசி, வெல்க ஆதிவாசி.